யாவாகிய தேவன் உன்னை எப்படி கனம் பண்ண போறார்? வேணும்ல. நீ இப்ப கனவீனப்படுத்திக்கிட்டு இருக்கிற, கனவீனப்படுத்திக்கிட்டு இருக்கிற, கனவீனப்படுத்திக்கிட்டு இருக்க நீ கனமடைய வேண்டுமானால் நீ அவருக்கு உண்மையா இருந்தால் அவர் கனப்படுத்துவார். இந்த கனத்தை எப்படி படுத்த போறார்? வாசிங்க யோவான் சுவிசேஷம் பன்னிரண்டு இருபத்தி ஆறு.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால்
ஆ, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவன் ஆனால் அவன் என்னை பின்பற்ற கடவான்.
என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரன் இருப்பான்.
நான் எங்கே இருக்கிறேனோ, Praise yeshua, அவன் எங்கே, நான் எங்கே இருப்பேனோ அங்கே அவனும் இருப்பான்.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார்.
ஆமென், அல்லேலூயா. இப்ப கனம் பண்ணணும்னா நீ கனமடைய வேண்டுமானால் அவர் சொன்ன மூணு காரியத்தை செஞ்சு அவருடைய ஊழியத்தை நீ செய்தால் உன்னை அவர் கனப்படுத்துவார். Praise yeshua. ஏன்னா எனக்கு கனம் வேணும். நான் ஊழியம் செய்யறது உங்களுக்காக இல்லை. நான் உண்மையா சொல்றேன், உங்களுக்காக இல்லை. நீ ஊழியம் செய்யறது எனக்காக இல்லை, அவருக்காக. அவருக்காக செய்தால் அவர் உனக்கு நன்மை செய்வார். முதல்ல ஊழியத்துக்கு முன்னாடி வார நேரம் ஊழியத்தை நீங்க எந்த ஊழியத்தை செஞ்சாலும் அதுல என்ன பிரச்சனை வந்தாலும் பிரச்சனைக்கு உரியவனை பிரச்சனையாக பார்க்காதீர்கள். அந்த பிரச்சனை வர்றதுக்கு காரணம் என்ன அதை யோசிங்க முதல்ல. Praise yeshua. நல்லா புரிஞ்சுது உங்களுக்கு? நான் ஊழியத்தை செய்றேன், ஏன் ஊழியத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வருது? இந்த பிரச்சனையை மூலம் நான் என்ன நினைக்கணும் அப்படின்னா, பிரச்சனை பண்ணுகிறவன் சரியில்லைன்னு நினைக்க கூடாது. நான் என்ன தவறு செஞ்சேனோ ஏதோ ஒரு விஷயத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது. ஆனா ஒண்ணு தெரியணும், இடரல் வருகிறது நல்லது, ஆனால் யார் மூலமாய் வருகிறதோ அவனுக்கு ஐயோ, அதையும் புரிந்து கொள்ளணும். ஆனா நான் நினைக்க வேண்டியது, என்னால் இந்த பிரச்சனை வந்தது. Praise yeshua. அது இல்லை அப்படின்னா தொலைஞ்சு. இப்ப ரெண்டாவது காரியம், ஒன்று நாளாகமம் நாலாவது அதிகாரம் ஒன்பது பத்து ஆகிய வசனங்களை வாசிக்கிற போது,
யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான்.
ஆமென்,
அவன் தாய், நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டான். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான்.
ஆமென், ஆமென்,
அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார்.
ஆமென், அல்லேலூயா.
எப்படி யாபேஸ் என்ன கேட்டானோ அதை யா அவனுக்கு திருப்பி கொடுத்தார். ஏன் நீ கேட்டா மட்டும் தரமாட்டேங்கிறாரு? யாபேஸ் யாருன்னது உங்களுக்கு தெரியும்ல? ஆமென். அவன் ஒரு பரஸ்திரியின் குமாரன், சகோதரர்களால் வஞ்சிக்கப்பட்டவன். அவனுக்கு துணை என்று இந்த உலகத்தில் யாரும் இல்லை. ஆனால் அவன் யாவை நோக்கி பார்த்தான். யாவுடைய சமூகத்தில் தன்னை முழுமையாக ஒப்புக் கொடுத்தான். ஆனபடியினால் யாவாகிய yahshua அவனை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். அவனுடைய தேவைகளை சந்திக்க ஆரம்பித்தார். முதல்ல நீ உண்மையா இருந்தா உன்னை ஆசீர்வதிப்பார். உன்கிட்ட உண்மை இல்லை அப்படின்னா கண்டிப்பா உனக்கு பிரச்சனை தான். Praise yahshua. இப்ப சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு பதினஞ்சு வாசிங்க.
அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன்.
ஆபத்தில் நான் அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். இந்த வார்த்தை உன்னிட்ட கிரிய நடக்குதா சொல்லு? யாவுடைய கரம் உன்னோடு கூட இருக்குமானால் உன்னுடைய ஆபத்து நேரத்தில் உன்னை விடுவித்திருக்க வேண்டும். அதை நான் நேரமே சொன்னேனே, ஞானஸ்நானம் எடுத்திருக்கிற, உறுதி புஸ்தகம் எடுத்திருக்கிற, பாவ மன்னிப்பு வாங்கியிருக்கிற, என்னெல்லாமோ பண்ணியிருக்கிறியே. டெய்லி கோயிலுக்கு போற, காலையில் அஞ்சு மணிக்கு கோயிலுக்கு போனா அங்கே போவேன், அதை முடிச்சுட்டு இங்கே வரேன்னா இங்கே வர, அப்புறம் ஏன் உனக்கு செய்யலை? அங்கே பார்க்குறாங்க, எங்கே ஆர்சி கோயிலுக்கு எங்கே போகிறாங்க எங்கள் மக்கள் அப்படின்ட்டு. இருதயம் ஃபுல்லாக அங்கே தானே இருக்குது. அப்புறம் உனக்கு எப்படி நன்மை நடக்கும்? நீ மாற வேண்டிய இடம் ஒன்று இருக்குது. மாறல அப்படின்னா உனக்குள்ளால மாற்றம் வராது. Praise yahshua. யாபேஸ் யாவை கனம் பண்ணினான், அவர் அவனை கனம் பண்ணினார். தாவீது யாவை கனம் பண்ணினான், அவர் அவனை கனம் பண்ணினார். நீ ஒருவேளை அவனுக்கு அவரை கனம் பண்ணிப்பாரு, இன்னிலிருந்து கனம் பண்ணிப்பாரு. கனவீனப்படுத்தாத, வஞ்சிக்காத. இப்ப கனம் பண்ணிப்பார். உன் வாழ்க்கையில, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உன் சந்ததி, உன் குடும்பம் எப்படி அவருடைய சித்தத்தின்படி உயரப் போகிறதுன்னு பார். Praise yahshua. அல்லேலூயா. யாவுடைய சமூகத்தில் யாவுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிற யாவுடைய பிள்ளைகளே, நாம் விடுவிக்கப்படுவது அவருடைய சித்தம். நாம் மகிமைக்குள் பிரவேசிப்பது அவருடைய சித்தம். ஆனால் இது நடக்கல. என்ன காரணம்? ஆமென். வாசிங்க, மூணாவது ஒரு சம்பவத்தை சொல்லி முடிச்சிடுறேன். ஒன்று ஒன்று நாளாகமத்துடைய புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல என்ன சொல்றாரு?
இன்னும் என் தேவனுடைய ஆலயத்தின் மேல் நான் வைத்திருக்கிற வாஞ்சையினால் பரிசுத்த ஆலயத்துக்காக நான் சவதரித்த அனைத்தையும் தவிர எனக்கு சொந்தமான பொன்னையும் வெள்ளை வெள்ளியையும் என் தேவனுடைய ஆலயத்துக்கென்று கொடுக்கிறேன்.
ஆ ஆமென். ஆ ஆமென். பொன்னையும் வெள்ளியையும். முதல்ல ஆலயத்துக்கு ஒழுங்கா போவோமா? கொடுக்கிறது ரெண்டாவது இருக்கட்டும். என்ன, யாவுடைய ஆலயத்தின் மேல் வாஞ்சை இருக்கணும்.
யாவுடைய ஆலயத்துல வெறுங்கையோடு கூட கடந்து போக கூடாது. இது யா சொல்ற காரியம். அப்ப யாவுடைய மன விருப்பம் என்ன, என்னை குறித்து என்ன? அல்லேலூயா. அடுத்து சொல்றாரு பாருங்க, இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் அந்த எட்டு ஒன்பது ஒன்பதுல இருந்து பதினெட்டு வரைக்கும் வாசித்தீங்கன்னா, தாவீது என்ன பண்ணுவான் அப்படின்னா, மனப்பூர்வமாய் கொடுத்தபடியினால் யாவுடைய கரத்தில் வாங்கி யாவுக்கே கொடுத்தான் என்று வேதம் சொல்லும். நம்ம வாங்குறதுக்கு மட்டும்தான் கில்லாடி. தாரும் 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 தாரும், இன்னைக்கு ஆயிரம் ரூபா தாரும், இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபா தாரும், இன்னைக்கு ஐயாயிரம் ரூபா தாரும், தாரும் தாரும் தாரும். ஆனா கொடுக்கணும்னா கஷ்டம். அதனால என்ன செய்வார்? நிறுத்திடுவார். டேய் தந்து பார்த்தேன், நீ என்ன செய்யல, என்னமோ நீ உங்க தாத்தா வீட்டுல இருந்து கொண்டு வந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிற, உனக்கு வேலை செய்வதற்கான பலத்தை தந்தேன். Praise yeshua. உனக்கு உண்பதற்கான உணவை தந்தேன், உடுப்பதற்கான உடையை தந்தேன், இருப்பதற்கான இருப்பிடத்தை தந்தேன். ஆனா என்ன வஞ்சிக்கிற? அப்ப நீ என்ன செய், இப்படி இரு. Praise yeshua. அப்போ உம்முடைய கரத்தில் வாங்கி உமக்கே கொடுத்தேன் என்கின்ற எண்ணம் நம்மகிட்ட இருக்கா? இல்ல. அதனாலதான் சொல்றாரு ரெண்டு கொரிந்தியருடைய புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல சொல்லும்போது சொல்றார்,
அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன்.
விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவான்.
உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார்.
அதை எப்படி கொடுக்கணும் தெரியுமா? உற்சாகமாய் கொடுக்கணும். கணக்கு பார்க்க கூடாது. ஐயோ இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கணுமே, எப்படி கொடுக்க? யோசிச்சேன்னா முடிஞ்சு போச்சு. உற்சாகமாய் கொடுக்கணும். அல்லேலூயா. இப்ப ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தை திருப்பி வாசிங்க.
ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய YAH சொல்கிறதாவது, உன் வீட்டாரும்
ஆகையால்
ஆமென்.
உன் பிதாவின் வீட்டாரும் என்றென்றைக்கும் என் சந்நிதியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லியிருந்தும், இனி அது உனக்கு எனக்கு தூரமாய் இருப்பதாக.
சொல்லியிருந்தும் அது எனக்கு தூரமாய் இருப்பதாக.
என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன்,
எப்படி உற்சாகமா கொடுக்கல அப்படின்னா, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன்,
என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள்.
என்னை அசட்டை பண்ணுகிற யாரா இருந்தாலும் சரி, இங்க நான் முகத்தட்சணையும் பார்க்க மாட்டேன், அவர்கிட்ட பரிதானமும் வாங்க மாட்டேன், அவங்கள நான் கனவீனம் அடைய பண்ணுவேன். Praise yeshua. யாவுடைய சமூகத்தில் யாவுடைய சத்தத்தை கேட்டிருக்கிற யாவுடைய பிள்ளைகளே, நான் யாவுடைய ஜனம், நான் யாவுடைய பிள்ளை என்று வைராக்கியம் பாராட்டுகிற நாம் முதல்ல அவரை வஞ்சிக்காம இருக்கிறதுக்கு என்ன வேணும்? Praise yeshua. இப்ப வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஒன்ன வாசித்து முடிச்சிருங்க.
இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன்.
ஆமென். கேட்டேன்.
அவர்கள் அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனம்
அல்லேலூயா. நல்லா கேளுங்க. இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும்
தம் நம்முடைய தேவனாகிய யாவுக்கே உரியது.
நம்முடைய தேவனாகிய யாவுக்கே உரியது.
அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள்.
ஆமென். அப்ப இப்ப விசுவாசி, உன்னுடைய கிரியை நிமித்தமாக அவர் உனக்கு என்ன நியாய தீர்ப்பை தரப்போகிறார்? இதை அறிகிறது தான் இன்னைக்கு யாசுவாவினுடைய சத்தம். அப்ப இன்னையிலிருந்து என்னுடைய வாழ்க்கையில யாவுடைய நியாய தீர்ப்பு கடந்து வரக்கூடாது. நான் யாவுடைய விடுதலையை, யாவுடைய ரட்சிப்பை, யாவுடைய மகிமையை, யாவுடைய கனத்தை, யாவுடைய பலனை நான் அனுபவிப்பதற்கு முதல்ல நான் யாவை வஞ்சிக்க கூடாது. வஞ்சனையின் பலனிலிருந்து நான் விடுவிக்கப்படணும். ஏன்னா வஞ்சனை நிமித்தமாக எனக்கு சாபம் கடந்து வந்திருக்கிறது. இந்த சாபத்திலிருந்து எனக்கு ஒரு பரிபூர்ண விடுதலை வேண்டும். அதற்காக என்னை யாவுடைய சமூகத்தில் ஒப்புவிக்கிறேன். நம்ம எல்லாரும் முழங்கால் படியிடுவோமா?